தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மாலே. செவிலியேந்தல் கிராமத்தின் பாதுகாவலராக இருக்கின்ற புனித சூசையப்பருடைய பாதுகாவலிலும் பராமரிப்பிலும் வாழ்ந்து வருகிற எங்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக அன்னை மரியினுடைய பிறந்த நாள் முன்னிட்டு இந்த ஆலயத்தின் முன்புறமாக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருமனப்பட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கொடிமரத்தை நீர் ஆசீர்வதித்தருளும். நீர் படைத்த அண்டங்கள் கோள்களெல்லாம் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உமக்கு மகிமை சேர்க்கின்றன. எனவே இந்த கொடி உயரே பறப்பது போல எங்களுடைய உள்ளங்களும் எண்ணங்களும் விண்ணை நோக்கி உயர்த்தப்படுவனவாக. அன்று மோசே பாம்பால் உயர்த்தப்பட்டது போல அனைவரும் சுகம் பெற்றார்கள். அதுபோல இந்த கொடியை பார்க்கின்ற அனைவரும் அன்னையினுடைய அன்பையும் ஆறுதலையும் நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக இந்த கொடி மரம் உருவாக உழைத்த, உதவிய, உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல் உள்ளங்களையும் உழைப்பாளர்களையும், குறிப்பாக இக்கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் நீர் கடந்த ஆண்டுகளிலே ஆசீர்வதித்ததைப் போல இந்த ஆண்டும் நல்ல பருவமழை பெய்து எங்களுடைய விவசாயம் செழிப்படையவும், உள்ளூர் வெளியூர் வெளிநாடுகளிலே பணிபுரிகின்ற அனைவருக்கும் பாதுகாப்பும் பராமரிப்பும் கிடைக்கவும், இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையால் அனைத்து நலன்களையும் நாங்கள் நிறைவாக நிகழ்வு எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் மிக பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இறை சூசையப்பரே, புனித சூசையப்பரே, எங்கள் ஊருக்கும் கோவிலுக்கும் குடும்பங்களுக்கும் பாதுகாவலராய் இருக்கிற புனித சூசையப்பரே, இறைவனின் எல்லா புனிதரே, புனிதையரே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.